அடகு கடையில் துளையிட்டு ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. காவல்துறையை திணற விடுவதற்காக சிசிடிவி கேமராக்களையும் மர்ம நபர்கள் சேதப்படுத்திவிட்டு தப்பியிருக்கிறார்கள். இந்த கொள்ளை சம்பவம் எங்கு நடந்தது, விரிவான விவரம் என்ன பார்க்கலாம். மதுரை அழகர் கோவில் சாலை பகுதியில் வசித்து வருபவர் கோபிநாத். நரிமேடு கட்டபொம்மன் தெரு பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சொந்தமாக அடகு கடை நடத்தி வருகிறார். இந்த கடையில் சென்னகேசவன் மற்றும் கிருஷ்ணவேணி ஆகியோர் ஊழியர்களாக வேலை பார்த்து வருகின்றனர். கடந்த பதினெட்டாம் தேதி இரவு பத்து முப்பது மணிக்கு கடையை பூட்டிய சென்னகேசவன் கோபிநாத்திடம் சாவியை ஒப்படைத்துவிட்டு வெளியூர் சென்றுள்ளார். அடுத்த நாள் காலை பதினோரு மணிக்கு சென்னகேசவனின் மகன் கதிரேசன் கோபிநாத்திடம் சாவியை வாங்கிக் கொண்டு கடையை திறக்க வந்துள்ளார். அப்போது கடையின் தலைவாசல் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். கோபிநாத்திற்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு கோபிநாத் வந்து பார்த்தபோது லாக்கர் இருந்த அறையின் கதவை வெல்டிங் மிஷினால் துளையிட்டு மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்தது தெரிய வந்தது. ஏராளமான பூட்டுகள் போட்டு பூட்டப்பட்டிருந்த லாக்கரை உடைத்து ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு சவரன் நகைகளை கொள்ளையடித்து சென்றதை அறிந்து கோபிநாத் அதிர்ச்சி அடைந்தார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அடகு வைத்திருந்த நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட தகவல் பரவியதால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பில் மூழ்கியது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அங்கிருந்த தடயங்களை சேகரித்தனர். மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். கொள்ளை நடைபெற்ற கடைக்கு எதிரே தனியார் நிறுவனம் அமைந்துள்ளது. இங்கு பொருத்தப்பட்டிருந்த இரண்டு சிசிடிவி கேமராக்களையும் கொள்ளை கும்பல் சேதப்படுத்தியதோடு அந்த கேமராவை தரையை நோக்கி திருப்பி வைத்துவிட்டு சென்றுள்ளது. மதுரை மாநகர துணை ஆணையர் குற்றப்பிரிவு செந்தில்குமார் தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொள்ளையர்களை தேடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Maruthupandi, news seven Tamil, Madurai. தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொள்ளையர்கள் தீவிரமாக தேடப்பட்டு வந்தாலும் இந்த சம்பவத்தில் பல்வேறு மர்மங்களும் பல்வேறு கேள்விகளும் அடங்கியிருக்கின்றன. அது என்னவென்று பார்க்கலாம். அடகு கடைகள் நடத்துவதற்கு நான்கு பெயர்களில் லைசன்ஸ் பெற்றுள்ளார் கோபிநாத். ஆனால் சட்டத்திற்கு புறம்பாக ஒரே இடத்தில் மட்டுமே அடகு கடை நடத்தப்பட்டு வந்துள்ளது. சிசிடிவி, பாதுகாவலர், முறையான லாக்கர் வசதி என எதுவும் இல்லாமல் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு சவரனை கடையில் வைத்திருந்தது எப்படி? அடகு கடையில் உண்மையிலேயே ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு சவரன் நகைகள் இருந்ததா? ஆவணங்களை மட்டும் இங்கே வைத்துவிட்டு நகைகளை வேறு எங்கேனும் கோபிநாத் வைத்திருந்தாரா? அடகு கடை செயல்படுவதற்கான எந்த ஒரு பெயர் பலகையும் வைக்கப்படவில்லை. பான் புரோக்கர்களுக்கான சங்கத்தில் செயலாளராக பணியாற்றி வருகிறார் கோபிநாத். சங்கத்தின் பொறுப்பில் உள்ள கோபிநாத் நகைக்கடைகளுக்கான அரசின் விதிமுறைகளை பின்பற்றாதது ஏன்? கடையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு இந்த கொள்ளை சம்பவத்தில் தொடர்பு உள்ளதா? இவ்வாறு பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன.